வணக்கம், welcome to Kathai Thirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, ஒற்றைக்கல் முத்து மூக்குத்தி சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். பஸ்ஸை விட்டிறங்கி கிராமத்தை நோக்கி நடந்தேன். நீண்ட இடைவெளிக்கு பின் நான் பிறந்து வளர்ந்து ஓடி விளையாடிய சொந்த மண்ணை மிதித்த போது என் உடம்பு சிலிர்த்தது. சந்தன மணத்தை முகர்ந்தாற் போல என் மேனி எங்கும் புல்லரித்தது. சொந்த மண்ணை மிதித்ததுமே பழைய நினைவுகள் ஓடி வந்து சிறு குழந்தையாய் என்னை அணைத்து கொண்டன. ஊர் ரொம்பவும் மாறியிருந்தது. இந்த நீண்ட பத்து ஆண்டு கால இடைவெளியில் அடையாளம் தெரியாதபடி எல்லாமே மாறி போயிருந்தன. ரயிலடிக்கு எதிரே கண்ணு கெட்டியவரை பரந்து விரிந்து கிடக்கும் அந்த வெட்ட வெளியை காணோம். சின்ன வயதில் அங்கேதான் நானும் அருணாச்சலமும் கால் பந்தாடுவோம். ஒவ்வொரு நாள் சாயங்காலமும் அங்கே நண்பர்கள் குழாம் கூடிவிடும். இருட்டும் வரை வேர்க்க விறுவிறுக்க விளையாடிவிட்டு திரும்பும் வழியில் ஆற்றில் களைப்பு தீர நீந்தி குளித்துவிட்டு வியர்வை நாற்றமடிக்கும் மேல் சட்டையை தோய்த்து பிழிந்து ஈர உடம்பில் போட்டுக்கொண்டு மெல்ல நடந்து ஆத்துக்கு போய் சேருவதற்குள் சட்டை உலர்ந்துவிடும். கிராமம் முழுவதும் நிழல் பரப்பிக் கொண்டு நிற்கும் வேப்ப மரங்களும் புன்னை மரங்களும் பூவரச மரங்களும் போட்டி போட்டுக்கொண்டு வீசும் சுகந்தமான காற்றில் ஈர உடைகள் உலர்ந்துவிடும். வழியில் உள்ள சீனி புளிங்காய் மரங்களில் கொத்து கொத்தாக தொங்கும் சினை காய்களை பறித்து வழி நெடுக உரித்து தின்று கொண்டே செல்லும் சுகமே அலாதிதான். ஆனால் இன்று ரயிலடிக்கெதிரே விரிந்து கிடந்த பொட்டல் வெளியை காணோம். வரிசையாக ஓட்டுவில்லை வீடுகள் அணிவகுத்து நின்றன. பாதையோரம் மூங்கில் தட்டி தடுப்பினால் மறைக்கப்பட்டு நடந்து வந்த கிச்சாமி ஐயரின் காஃபி கடையை காணோம். அவரது கையால் பரிமாறப்படும் மல்லிகை பூ போன்ற இட்லியும் தக்காளி கொத்தும் நாவில் நீரை வரவழைத்தன. கமகமக்கும் கள்ளி சொட்டு போன்ற காஃபியின் ருசியே அலாதிதான். காலையில் ஆத்து சாப்பாட்டை உதறிவிட்டு கிச்சாமி கடை இட்லி கொத்து கொத்துக்காக பறந்தடித்து கொண்டு முதல் ஆளாக மர பெஞ்சியில் இடம் பிடித்தது இன்னும் மறக்கவில்லை. அந்த நாட்களை மறக்கத்தான் முடியுமா?
கிச்சாமி காப்பிக்கடை இப்போது பெரிய அளவில் கட்டிடமாக காட்சியளித்தது. கிருஷ்ணா பவன் என்ற பெயர் பலகை பெரிய எழுத்துக்களில் அட்டகாசமாக தெரிந்தது. நவநாகரிகமான முறையில் ஹோட்டல் மாறியிருந்தது. பளபளக்கும் மேஜை, நாற்காலிகள், தலைக்கு மேல் சுழலும் காற்றாடி, முதலாளியின் அருகே பக்தி பாடல்களை பாடும் டேப் ரெக்கார்டர், அலங்கார விளக்குகள் இத்தியாதி. எல்லாம் இருந்தும் ஏதோ ஒன்று இல்லாதது போல சூன்யமாகவே எனக்கு தெரிந்தது. வாங்கோ வாங்கோ, சூடா பூ போல இட்லி இருக்கு, கூடவே தக்காளி கொத்சு என்று நெற்றி நிறைய திருநீரும் வாய் நிறைய சிரிப்புமாக வரவேற்கும் கிச்சாமி மாமாவை காணோம். அதுதான் சூனியமோ? கல்லாவில் அமர்ந்திருந்த இளைஞருக்கு முப்பத்தி இரண்டு வயது இருக்கலாம். நல்ல சிவப்பு நிறம், போஷாக்கான உணவினால் வளர்ந்த செழிப்பு உடம்பில் தெரிந்தது. நெற்றியில் திருநீரோடு குங்குமமும் இட்டிருந்தார். மெல்ல அவரை நெருங்கினேன். இங்க கிச்சாமின்னு காப்பி கடை நடத்திண்டு இருந்தாரே ஒரு மாமா, நல்ல சேப்பா, அவரை காணுமே கேட்ட என்னை தீர்க்கமாக பார்த்தார் அந்த இளைஞர். நீங்க அசலூரா? ஆமாம், ரொம்ப நாளா வடக்கையே தங்கிட்டேன். இவருக்கு எப்படி தெரிந்தது? அதான் அவரை நீங்க பார்க்க முடியாது. ஏன் வெளியூர் போயிட்டாரா? இல்ல, லோகத்தை விட்டே போயிட்டார். இது அவர் கட்டின ஹோட்டல் தான். போர்டர் பார்க்கலையா நீர்? அவர் பிள்ளையாண்டான் தான் நான் தான். இப்போ இதை நடத்திண்டு வர்றேன். உம்மை எங்கேயோ பார்த்தாப்புல இருக்கே என்ற அந்த இளைஞரை நான் வியப்புடன் பார்த்தேன். நான் தான் ரவிசங்கர். நீ நீ சுப்புடு இல்ல, ரொம்பவும் வளர்ந்துட்டியே. நாம ஒன்னா சேர்ந்து இந்த கிராமத்து மாந்தோப்பையே ஒரு கலக்கு கலக்கி இருக்கமே. தோப்புக்காரன் விரட்டிண்டு வரச்சே கல் தடுக்கி நீ விழுந்து நெத்தியில ரத்தத்தோட ஓடின ஓட்டம், தோ அந்த தழும்பு அப்படியே இருக்கே. நான் படபடப்பாக பேசினேன். டேய் ரவி, நீயாடா? பார்த்து எத்தனை மாமாங்கமாச்சு. நன்னா இருக்கியா? உக்காரு, என்ன சாப்பிடுற? ஸ்வீட் சாப்பிடு என்று ஆனந்த பெருமிதத்தோடு கல்லாவை தன் தம்பியிடம் ஒப்படைத்துவிட்டு எழுந்து வந்த சுப்புடு என்னை ஆதுரத்துடன் அணைத்து கொண்டான். அந்த அணைப்பில் பழைய நட்பின் நெருக்கத்தை உணர்ந்தேன். நன்னா இருக்கியா? த இலையில் அமர்த்தி அவனே பரிமாறினான். எவ்வளவு வற்புறுத்தியும் காசு வாங்கிக் கொள்ள மறுத்துவிட்டான். ஹோட்டலில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் நான் அவசரமாக விடை பெற்று வெளியேறினேன். அரச மரத்தடி திடலில் ஊர் பிள்ளைகள் படித்து கொண்டும் விளையாடிக் கொண்டும் இருப்பார்கள் அந்த நாளில். இன்றோ மாநகராட்சியின் உபயத்தில் வானொலியில் இருந்து நேத்து ராத்திரி எம்மா ஒலித்து கொண்டிருக்க சில பிள்ளைகள் இடுப்பை வளைத்து தாளத்துக்கேற்றவாறு ஆடிக்கொண்டிருந்ததை பார்த்தபோது மனதை என்னவோ செய்தது.
இருட்டி கொண்டு வந்தது அந்திப்பொழுது. புதிதாக முளைத்த காலனிகளை தாண்டி கொண்டு வீட்டை அடைந்தேன். அம்மாதான் என்னை வரவேற்றாள். அப்பா போய் ரொம்ப நாளாகிவிட்டது. ரவி வந்துட்டியா? வா வா, உன்னைத்தான் எதிர்பார்த்துண்டு உட்கார்ந்திருக்கேன். இந்த தள்ளாத வயசுல அவர் நினைவை சுமந்துண்டு அவர் வாழ்ந்த இந்த ஆத்துல வளைய வரேன். உனக்கானும் அம்மா நினப்பு வந்ததே என்று பூரித்தவளாய் திருஷ்டி சுற்றி போட்டு என்னை வரவேற்றாள் அம்மா. இரு கைகளாலும் என்னை தொட்டு தடவி மகிழ்ந்தாள். அம்மாவின் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. மௌனமாக என்னை பார்த்தாள். ஏமா என்னாச்சு நோக்கு என்றேன் நிதானமாக. ஒண்ணுமில்ல, என்னால உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுத்தே. நீ ஆசைப்பட்ட அந்த ஓதுவார் பெண் ஜானகியையே பண்ணி இருந்தாக்கா இப்ப நம்ம வம்சம் விளங்க ஒரு குருத்து தளிர்த்திருக்குமே. அந்தஸ்து பணம்னு வரட்டுத்தனமா பிடிவாதம் பிடிச்சுண்டதுதான் என்ன? இவ்வளவோ சொத்து சுகம் இருந்தும் நெற்களஞ்சியத்துல வாரி இறைச்சு அலைய ஒரு பிஞ்சு இல்லையே. எல்லாம் என் தலை எழுத்து. அம்மா தனக்குத்தானே புலம்பினாள். விளக்கேற்றிய பின்னும் கோட்டை போன்ற அந்த கூடம் நிற்சலனமாகவே ஓசையற்றிருந்தது. அந்த ஆழ்ந்த அமைதியும் ஆள் நடமாற்றம் ஆள் நடமாட்டமற்ற உறைந்த மௌனமும் எனக்குள் பனிக்கட்டியாய் இறுகிய சோகத்தை வெயில் பட்டாற்போல கசிய செய்தன. நீராடிவிட்டு அம்மா வார்த்து போட்ட தோசையை சாப்பிட்டேன். கால்கள் பரபரக்க எப்போது செல்வோம் என்று ஏங்கிக் கொண்டிருந்த அந்த இடத்தை நோக்கி மெல்ல நடந்தேன். ஊருக்கு நடுநாயகமாயிருந்த அந்த சிவன் கோயிலை நோக்கி நடந்தேன். மனம் பழைய நினைவுகளில் நீந்தியது. ஊதுவத்தியின் சுகந்த மணத்தை போல ஜானகியின் நினைவுகள் மனமெங்கும் வியாபித்தது. ஜானகி சிவன் கோயில் ஓதுவாரின் பெண்தான் ஜானகி. அவர் பெற்ற மூன்றுமே பெண்கள். இருவரை எப்படியோ கரையேற்றிவிட்டார். மூன்றாம் அவள்தான் ஜானகி. கோயிலுக்கு சொந்தமான இடத்தில் ஒரு சிறிய நாட்டு ஓடு வேய்ந்த பழமையான வீட்டில்தான் அவர்கள் குடும்பம் வாசம் செய்தது. விடியற்காலை நாலு மணிக்கெல்லாம் எழுந்து கிணற்றடியில் குளித்துவிட்டு சிவன் கோயில் வாசலை பெருக்கி சாணம் தெளித்து பிரம்மாண்டமாக கோலமிடுவாள் ஜானகி. அவளது கை வண்ணத்தில் கோயில் வாசல் மட்டுமல்ல, கோயில் பிரகாரமும் நிலைப்படியும் பளிச்சென்று கலை வண்ணத்தோடு காட்சியளிக்கும். அப்பாவுக்கு ஒத்தாசையாக நந்தவனத்தில் இருந்து புதிதாக மலர்ந்த மலர்களை கொய்து பூ தொடுத்து குடலையில் வைத்து மாலையாக எடுத்து வந்து சாத்துவாள். அதுவரை பட்டினத்தில் தங்கி படித்து கொண்டிருந்த நான் அந்த வருடம் படிப்பை முடித்துவிட்டு கிராமத்திற்கு வந்தேன். ஓதுவாரின் குரலோடு கணீர் என்று ஒலித்த அவளது குரலை கேட்டு திரும்பி பார்த்தேன்.
நீராடி தளர முடிந்த நீண்ட கூந்தல் நுனியில் சில மலர்கள் வீற்றிருக்க நெற்றியில் திருநீரும் அதன் கீழ் குங்குமமும் காட்சியளித்தது. மஞ்சள் பூச்சினால் மினுமினுத்த உப்பலான கன்னங்கள், கழுத்தில் கருகமணி சரம் மட்டும், வலது மூக்கில் ஒற்றை கல் மூக்குத்தி மின்னியது. வாழை தண்டு போன்ற பாதங்களில் வெள்ளி கொலுசுகள். பட்டினத்தில் விதம் விதமான முகப்பூச்சுக்களையும் செயற்கை அலங்காரங்களையும் கண்டு சலித்து போன என் கண்களுக்கு எவ்வித அலங்காரமும் இல்லாத இயற்கையின் தெய்வீக அழகோடு விழி மூடி நின்ற அவள் தேவதையாகவே தெரிந்தாள். அவள் கோயில் வாசலில் கோலமிடும் நேரத்தில் அதிகாலையில் பிரசன்னமாகத் தொடங்கினேன். என் பக்தியைக் கண்டு அம்மா பூரித்தாள். நானோ ஜானகி பக்தனானேன். வலிய அவளோடு பேச்சு கொடுத்தேன். அறிமுகத்திற்கு பின் மெல்ல மெல்ல எங்கள் நட்பு வளர்ந்தது. கோயில் குளத்து படித்துறையில் இருட்டிய பின் நானும் அவளும் சந்தித்து பேசுவோம். ஆற்றில் இருந்து அவள் நீர்க்குடத்தோடு வரும்போது எதேச்சையாக வருவது போல தோளில் துண்டோடு நான் எதிர்படுவது வாடிக்கையாகிவிட்டது. மற்ற பெண்களிலிருந்து வித்தியாசமான மங்கையாகவே அவள் தெரிந்தாள். நந்தவனத்தில் வகை வகையான மலர்களை பறித்தாலும் அவளது கூந்தலில் எப்போதும் இரண்டொரு செண்பக பூக்களே காட்சி தரும். முகப்பவுடரையே தீண்டாமல் மஞ்சள் பூச்சில் மினுமினுக்கும் முகம், நாலணா அகலத்தில் நெற்றியில் இட்டுக்கொள்ளும் குங்குமம். எந்த விஷயத்தை பற்றி பேசினாலும் அதை பற்றி பூரணமாக தெரிந்து கொண்டு அளவளாவும் பாங்கு. ஓ, இவள் அழகி மட்டுமல்ல, மகா புத்திசாலியும் கூட. அதிர பேசாமலே கதை பேசும் விழிகள், சிரிக்கும்போது கூட சத்தம் வெளியே கேட்காத அடக்கம். ஏழை ஓதுவார் வீட்டில் இப்படி ஒரு புதையலா? இவள் எனக்கே எனக்கு மட்டுமே சொந்தமானவள் என்ற இருமாப்போடு இருந்தேன். நந்தவனத்தின் பின்புறம் தெற்கு மூலையில் இருந்த பன்னீர் மரத்தடியில் இருள் மண்டி கிடக்கும் அந்தி நேரத்தில் அவளோடு அமர்ந்து பேசிய நாட்கள் ஏராளம். ரவி, நீங்க என்ன கைவிட்டுட மாட்டீங்களே? சாட்டையாய் முன்புறம் புரளும் பின்னலை விரல்களால் அளைந்து கொண்டே என் முகத்தருகே குனிந்து அவள் கேட்டபோது நான் என் வசம் இழந்தேன். சட்டென்று அவளை இழுத்து மார்போடு அணைத்து கொண்டேன். என் மேல நம்பிக்கை இல்லாம ஏன் இப்படி கேக்குற ஜானா என்றேன். நீங்க பண்ணையார் வீட்டு ஒரே வாரிசு, பெரிய படிப்பெல்லாம் படிச்சவர். ஏழை ஓதுவாரோட பெண்ணை பணங்காசில்லாத உங்காத்துல ஏத்துப்பாளா? பெத்தவாளை எதிர்த்து நிக்க உங்களால முடியுமா? பயத்தோடு கேட்டாள் ஜானா. பெத்தவா குறுக்க நின்னா கல்யாணமே வேணாம் நுடுவேன். ஆமா, உன்னைய தவிர வேறொருத்திய கட்டிக்கவே மாட்டேன்.
அந்த அரை இருட்டில் மூக்குத்தி மின்ன அவள் என் கைகளை சட்டென்று பற்றி கண்களில் ஒற்றிக் கொண்டாள். அப்போதுதான் நினைவு வந்தவனாய் சட்டை பையில் இருந்து அந்த சிறிய பெட்டியை எடுத்து அவளிடம் நீட்டினேன். என்ன இது என்று ஆர்வத்தோடு திறந்து பார்த்தவள் வியப்போடு சந்தோஷ பூக்கள் விழிகளில் சொரிய என்னை பார்த்தாள். என்ன ரவி இது? எனக்கு எதுக்கு இது என்றாள். அன்னைக்கு கோயில் பிரகாரத்துல ஒரு மாமி போட்டுருந்த ஒத்தை முத்து மூக்குத்தியை பார்த்து ரொம்ப அழகா இருக்குன்னு ஆசைப்பட்டியே, அதான் பக்கத்தூர நகைக்கடைக்கு போய் உனக்காக வாங்கிட்டு வந்தேன். சிறிய நட்சத்திர பொட்டாய் நடுவில் பளீரென்று ஒற்றை கல்லாய் முத்து பதித்த அந்த சின்னஞ்சிறு மூக்குத்தியை பார்த்து முகம் மலர சிரித்தாள் ஜானா. அடுத்த கணம் திருப்பிக் கொடுத்தாள். என் புருவங்கள் உயர்ந்தன வினாக்குறியோடு. ஆத்துல ஏதுன்னு கேப்பாளே, இத நான் எப்படி போட்டுக்க முடியும்? என் பரிசா வச்சுக்கோ, கல்யாணத்துக்கு அப்புறமா போட்டுக்க ஏன்? முகம் மலர மனம் குதூகலிக்க அதை வாங்கி கொண்டாள் ஜானா. எங்கள் நட்பு அரசல் புரசலாக வீட்டுக்கு தெரிந்த போது எண்ணெயில் இட்ட வடாமாய் பொரிந்தார் என் தந்தை. இந்த கிராமத்துக்கே பெரிய பண்ணையா இருக்கிற நம்ம அந்தஸ்து எங்க? உடுத்தின புடவைக்கு மாத்து புடவைக்கே வக்கில்லாத தரித்திரம் பிடிச்ச ஓதுவார் பெண் எங்க? என் முன்னாடி மேல் வேஷ்டிய இடுப்புல கட்டிண்டு பவ்யமா கும்பிடுற அந்த ஏழை ஓதுவார் எனக்கு சம்பந்தியா? ஒரு நாளும் இது நடக்காது. பொண்ணை விட்டு உன்னை வசமா அமுக்கிட்டதா அந்த ஓதுவார் நினைச்சுட்டு இருக்காராக்கும். நடக்குமா? சீட்டை கிழிச்சிட மாட்டேன். மாப்பிள்ளைக்கு வைர மோதிரம் பண்ணி போட முடியுமா இந்த ஜென்மத்தில் அவரால? அப்பாவின் கெடுபிடிக்கு முன்னால் என் போராட்டங்கள் பயனற்று போயின. ஓதுவார் என் தந்தையால் அவமானப்படுத்தப்பட்டார். அப்பா நினைத்தபடி பெரிய இடத்தில் எனக்கு பெண் பேசி திருமணம் நடந்தது. சொந்த ஊரில் இருக்க பிடிக்காமல் வடக்கே வேலை தேடிக்கொண்டு போய்விட்டேன். கடந்த பத்தாண்டுகளாய் ஊர் பக்கம் திரும்பவில்லை. எந்த முகத்தை வைத்துக்கொண்டு அவள் முகத்தில் விழிப்பேன்? சொத்தும் சீருமாக அந்தஸ்தோடு வந்த பெரிய இடத்து பெண்ணான என் மனைவி நிர்மலா ஒரு நாள் எதிர் பிளாட்டு குஜராத்திக்காரனோடு ஓடிப்போனாள். பிழைப்பை தேடி போன இடத்திலும் அவமானம் துரத்தியது. எனக்கு வேண்டியதுதான் நம்பியவளுக்கு செய்த துரோகத்திற்கு சரியான தண்டனை. பாரிச வாயுவில் படுத்த அப்பாவும் இரண்டு ஆண்டுகளில் போய் சேர்ந்தார். கிராமத்தில் தனியாக தவித்துக் கொண்டிருந்த அம்மாவின் வேண்டுகோள்களை தாங்கி வந்த கடிதங்கள் நாளடைவில் என் நெஞ்சில் மாற்றத்தை உண்டு பண்ணவே செய்தன. எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக ஒழித்து கொண்டு வடக்கில் இருந்து திரும்பிவிட்டேன். இனிமேல் கடைசி வரை நிரந்தரமாய் இங்கேயே தங்கிவிடும் உத்தேசத்தோடு.
அதன் பிறகு ஜானகி என்ன ஆனாள் என்றே தெரியவில்லை. அவளை பற்றிய செய்தி எதுவுமே என் செவிகளுக்கு எட்டவில்லை. சொல்வதற்கும் ஆளில்லை. எப்படியாவது அவளை ஒரு தரம் பார்த்து மனப்பூர்வமாய் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவளை பற்றி யாரிடம் கேட்பது? வாய் வரவில்லை. சிவன் கோயில் பக்கத்தில் அவளை காணோம். தெப்ப குளத்து படித்துறையிலும் அவளை தேடி என் கண்கள் பூத்து போயின. ஏமாற்றத்தோடு நடந்தேன். பூ கூடையோடு எதிரே வந்த அந்த பெண்ணை கண்டதும் பொறி தட்டியவனாய் அப்படியே நின்றேன். பூ வேணுமா? மல்லிப்பூ, கதம்பம், செம்பகப்பூ கூட இருக்கு. நீ நீ ஜானகி இல்ல? என் குரலை கேட்டு விருட்டென நிமிர்ந்தாள் அவள். வெள்ளை புடவையில் மூளியான கழுத்து, செழுமையெல்லாம் வடிந்து போய் மெலிந்த தேகம். இவளா என் ஜானகி? கனவுகள் மிதந்த விழிகளில் ஏமாற்றம் தேங்கிப் போய், ஓ, இவள் இன்று இந்த நிலைமையடைய யார் காரணம்? நான் தானே. ஒருவேளை இவளை நான் கைப்பிடித்திருந்தால் இவள் பழைய ஜானகியாய் மூக்குத்தி மின்ன குத்து விளக்காய் ஒளிர்ந்திருப்பாளோ? என்ன தெரியலையா ஜானகி? நான் தான் ரவி. எல்லாமே கனவாகி போச்சு. என்ன மன்னிச்சிடு. நான் தழுதழுத்தது. என் அருகே வந்தவள் தீர்க்கமாய் பார்த்தாள். விழிகளில் நீர் பெருகியது. அதே பன்னீர் பூ மரத்தடி. எல்லாமே என் தலையெழுத்து. யார் யாருக்கு பகவான் தலையில என்ன எழுதியிருக்கானோ அதுபடி நித்திய கர்மா நடக்கிறது. எனக்கு கொடுப்பினை இல்லை. அப்பாவும் போயிட்டார். என்னை கை பிடிச்ச பிராமணரும் ஆறே மாசத்துல போய் சேர்ந்துட்டார். முன்னமே இருதய கோளாறு உள்ளவருங்கிறது பின்னாடிதான் தெரிஞ்சது. தெரிஞ்சு என்ன செய்ய, எல்லாமே பிராப்தம். சட்டென்று அருகே உள்ள குடிசையில் மறைந்தாள். என் முன் நீட்டிய அவளது கரத்தில் அந்த பெட்டி இருந்தது. ஒரு காலத்துல நீங்க எனக்கு கொடுத்த பரிசு. இதை ஆசையா போட்டுக்கிற சந்தர்ப்பம் இதுவரை வரல. நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமா போட்டுக்கணும்னு நினைச்சுட்டு இருந்தேன், நடக்கல. இப்போ நிரந்தரமா மூக்குத்தியை கழற்ற வேண்டிய நிர்பந்தம் நேர்ந்துடுச்சு. ஏன்னா நான் இப்போ சுமங்கலி இல்ல. இந்தாங்கோ. என் கையில் அந்த சிறிய பெட்டியை திணித்துவிட்டு நடந்தாள் ஜானகி. ஒற்றைக்கல் முத்து மூக்குத்தி என்னை பார்த்து ஏளனமாய் சிரித்தது. ராஜம் இதழில் ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வெளிவந்த சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.